இன்னைக்கு காலையில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வருதுங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து மறுபடியும் கைது பண்ணியிருக்காங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே வந்து மறுபடியும் வழக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இதுதான் வந்து கொடுங்குமுறை உச்சம், அராஜகம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து எப்படியாவது முடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கங்கணம் கட்டிட்டு அலையிறாரு. ஒரு கட்சி வந்து கங்கணம் கட்டிட்டு அலையுது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அது எந்த கட்சி அப்படின்னா விசிகா அப்படிங்கிற ஒரு கட்சி தான். திருமாவளவன் அப்படிங்கிற ஒருத்தர் தான். இந்த திருமாவளவன் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டில் வந்து லண்டனில் இருக்கார். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி பறையருக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு வந்து சிறையில் இருக்கார். அவர் மேலே வந்து பல வழக்குகள் வந்து பொய் வழக்கு, இல்லாத பொல்லாத வழக்கெல்லாம் வந்து போடுது இந்த காவல்துறை. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி ஏன் இந்த விசிகாலாம் வந்து இவ்வளோ தூரம் எதிர்க்கிறாங்க, ஏன் திருமாவளவன் இவ்வளோ தூரம் எதிர்க்கிறாரு, ஏன் அவரை வந்து கை சிறையில் வச்சே ஆகணும், குண்டாசில் வச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். திராவிட அப்படிங்கிறது நான் கிடையாது, நான் வந்து தலித்து கிடையாது, நான் வந்து பறையன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திருமாவளவனுடைய அந்த துரோகத்தை வந்து போட்டு போட்டு உடைக்கிறார். திருமாவளவனை பொறுத்தவரையும் இந்த சமூகத்தை அடமானம் வச்சு, பறையர் சமூகத்தை அடமானம் வச்சு திமுக ரெண்டு சீட்டு வாங்கிறாரு, ஆறு சீட்டு வந்து வாங்கிறாரு. இந்த இந்த ச அந்த சமூகம் பேரை சொல்லி அவர் பொழைச்சிக்கார வந்து சமூகத்துக்கு அவரால் எந்த பயனுமே இல்லை, அவர் இந்த சமூகத்துக்கு துரோகம் செய்கிறார் அப்படின்னு சொல்லி திருமாவளவனுடைய முகத்திரையை தொடர்ந்து கிழிச்சிக்கிட்டே வர்றாரு. அப்போது நான் வந்து பறையன் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார்ல, அப்போ பறையன்னு சொன்னால் தலித்துன்னு சொல்கிற, திராவிடன்னு சொல்கிற திருமாவுடைய முப்பது ஆண்டு கால அரசியல் வந்து என்ன கேள்விக்குறியாது, நிர்மூலமாகுது. அந்த சமூக மக்களிடையே பறையரிடையே வந்து அது அம்பலப்பட்டு போகுது. அப்போ திருமாவுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து காலி பண்ணுறாரு இந்த மூர்த்தி. அப்போது அந்த மூர்த்தியை நம்ம காலி பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையை விசிகா அப்படிங்கிற கட்சி வந்து இவர் மேலே அவ்வளோ அழுத்தத்தை கொடுத்து ப்ரெஷரை கொடுத்து ஆல்ரெடி எந்த வழக்கில் மூர்த்தியார் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ குண்டாசில் வந்து போடப்பட்டிருக்காரோ அதே வழக்கில் திருப்பி கைது பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வந்து ட்விஸ்ட்டு. அதாவது ஏர்போர்ட் மூர்த்தியான எதுக்கு வந்து கைது பண்ணீங்க அப்படின்னா அந்த திலீபன் அப்படிங்கிறவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி சென்னை ராயப்பேட்டில் வந்து சாரா வகாப் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு முஸ்லீம் பெண் இருக்காங்க, அவங்களுக்கு சொந்தமான நிலத்தை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து அபகரிக்க பார்த்தாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதை வந்து பிடுங்க பார்த்தாரு. அப்போ நான் போய் வந்து தடுத்தேன். ஆல்ரெடி அந்த பிரச்சனை வந்து எனக்கும் அவருக்கும் வந்து இருக்குது. அப்படி இருக்கவங்குள்ள இப்போ நான் வந்து அந்த காவல் நிலையத்துக்கு அவர் வந்து வர்றாரு. அவர் வந்தோடனே என்னை பார்த்துட்டு எதுக்காக வந்து என்னை வந்து அப்படி அவர் கொலவெறி தாக்குதல் பண்ணுறார் அப்படின்னா, நான் வந்து அந்த சாராவா அப்படி இருந்து அவர் நிலத்தை வந்து பறிக்க போனார், திலீபனாகிய நான் போய் வந்து தடுத்தேன். அப்போ ஏண்டா நான் வந்து இப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த நிலத்தை பிடுங்க போகிறேன், நீ வந்து தடுக்கிறியா அப்படின்னு சொல்லி தான் என்னை வந்து வெட்டினார் அப்படின்னு சொல்லி போலியான கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு வைங்களேன். அப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் அந்த மாதிரிலாம் இங்கே இவர் வந்து தொடர்ந்து அஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணி அதனால தான் அவர் என்னை தாக்குனார். அப்போ நான் வந்து டிஃபனுக்கு தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கினேன், அப்போ அவர் என்னை வந்து வெட்டிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் அவன் பொய்யா வழக்கு சொல்லியிருப்பார் இந்த திலீபன். அப்போ அந்த வழக்கில் தான் ஆல்ரெடி வந்து கைதாகி ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி சிறையில் இருக்கார். இது பாயிண்ட் நம்பர் ஒன். அடுத்து இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருப்பி இங்கே ராயப்பேட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு காலையில் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து கைது பண்ணுறாங்க. என்ன வழக்குன்னா இதே வழக்குக்கு இந்த சாரா வகாப் அப்படிங்கிற லேடியுடைய அந்த சொத்தை அபகரித்த வழக்கில் இப்போ வந்து எங்களுக்கு வாக்குமூலம் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த வாக்குமூலத்தை படி வந்து நீங்கள் அந்த சாரா வகாப் நிலத்தை வந்து பிடுங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கீங்க, அப்புறம் அவங்க வந்து உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அதே வழக்கில் கைது பண்ண வர்றாங்க. இதில் என்ன ஒரே ஒரு அந்த வாக்குமூலம் கொடுத்தாலும் யார் தெரியுமா, அதாவது புரட்சி தமிழன் கட்சியில் இருக்கக்கூடிய பரந்தாமன் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த சாராபாபுடைய நிலத்தை வந்து ஏதோ பிரச்சனை ஏதோ நடந்திருக்குன்னு வைங்களேன். அப்போது இப்போ ஜெயிலில் இருக்கார். யார்? பரந்தாமன் ஜெயிலில் இருக்கார். அவர் வந்து இந்த புரட்சி தமிழன் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர். அப்போது அவர் வாக்குமூலம் கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி இவரை கைது பண்ணுறதுக்கு போலீஸ் வர்றாங்க. ஆல்ரெடி அந்த திலீபன் கொடுத்த கம்ப்ளைண்ட் இதுதான். இப்போது அதே க அதே வழக்கு தான், அந்த சாராபாபு வழக்கு தான் திருப்பி என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து கைது பண்ண வராங்க. இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து அந்த சோடிக்கப்படுற வழக்குன்னு இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நாம் தமிழர் கட்சியில் நான் இருக்கேன்னு வைங்களேன், நாளைக்கு நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா என்ன கைது பண்ணுவாங்களா, சீமானை போய் கைது பண்ணுவாங்களா? இப்போ திமுகவில் ஒருத்தர் இருக்கிறாரு, இப்போ திமுகவில் ராஜீவ்காந்தி இருக்கார். ராஜீவ்காந்தி ஏதாவது ஒரு தப்பு பண்ணால், ஏதாவது ஒரு நில ஓரம் பண்ணால் ராஜீவ்காந்தியை கல கைது பண்ணுவாங்களா, இல்லை ஸ்டாலினை கைது பண்ணுவாங்களா? அதே மாதிரி அதிமுகவில் ஒருத்தர் இருக்கார், அவரை கைது பண்ணுவாங்களா, இல்லை வந்து எடப்பாடியை கைது பண்ணுவாங்களா? அப்போ தப்பு செஞ்சவங்கள தான் கைது பண்ணுவாங்க. அப்போ தப்பு செஞ்சது பரந்தாமன் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் ஆல்ரெடி சிறையில் இருக்கார். ஆனால் என்னென்னா காவல்துறை ஆல்ரெடி கைது பண்ணி வச்சிருக்கு திலீபன் கொடுத்த அதே கம்ப்ளைண்ட்டில். திருப்பி அதே கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு வந்து இவர் வாக்கும் பரந்தாமன் வாக்குமூலம் கொடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கை கொண்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து போய் சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. இவருக்கு வந்து பெயில், இவருக்கு வந்து சிறை வந்து கொடுக்கணும், அதாவது நீதிமன்ற காவலும்பாங்க இல்லையா, இந்த முதல்ல நான் ஒரு பா வந்து கேட்டாங்களா பாஞ்சு நாள், அதே மாதிரி நீதிமன்ற காவல் வந்து போலீஸ் கேட்குறாங்க. அப்போது அந்த நீதி தேவதை உட்காந்துருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் அம்மா வந்து சொல்கிறாங்க, ஒரு பெண் நீதிபதி தான் வந்து பார்க்குறாங்க. அது வந்து அவங்க நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் நம்ம ரூபன் அண்ணன் போயிட்டார். அங்கே ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் சங்கீதா அவர்கள்லாம் வந்து எல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி கண்ணனை கைது பண்ணி சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து கூட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் யாருமே வாதாட தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, நானே ஒரு நீதி அரசர் தான், நானே நீதி வழங்குறேன் அப்படின்னு இந்த காவல்துறை கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் என்ன இவர் மேலே வந்து அலிகேஷன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத எல்லாம் படித்து பார்த்துட்டு அவங்க கேட்ட முதல் கேள்வி, இந்த வழக்குக்கும் திலீபனுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை, இந்த வழக்குக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரைட்டு, இந்த வழக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. அதில் வந்து ஒரு ஆளாக வந்து சேர்க்கப்பட்டிருக்கா? ஏன்னா ஒரு வழக்குனா அந்த வழக்கு சம்மந்தப்பட்டது வந்து பரந்தாமன் மட்டும்தான் அவரை வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் தான் ஏர்போர்ட் மூர்த்தி. அப்புறம் அதே வழக்கு கொண்டு வந்து அவரை வந்து கைது பண்ணுன்னு சொன்னால் இதில் முகாந்திரமே இல்லை, நான் வந்து அவரை கைது பண்ண உத்தரவிட மாட்டேன், அவர் வந்து நீதிமன்ற காவலில் வைக்கிறதுக்கு நான் வந்து உத்தரவிட மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரு ஜஸ்டிஸ், ஒரு நீதி தேவதையாக யாருமே வாதாடலையாமா. அதை ஏகலைவன் வந்து சொன்னதான், யாருமே வாதாடலையாமா, அவங்களே வர்றாங்க, நீதிபதியே வந்து படிக்கிறாங்க, இதுக்கு வந்து நான் இது முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து நடந்திருக்குங்க. எவ்வளோ பெரிய பாருங்கள், ஒருத்தரை முடக்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் வழக்கு வந்து சோடிக்கிறாங்க. ஆல்ரெடி கைது பண்ண வழக்குக்கே மறுபடியும் கைதா? அதை இதை தான் இதுதான் பிரச்சனை. ஏன்னா நான் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே எந்த வழக்குமே இல்லை. குண்டர் சட்ட சட்டத்தில் கைது பண்ணுற அளவுக்கு அவர் எந்த சமூகத்துக்கு கெடுதாக பண்ணவே இல்லை. அவர் வந்து நல்ல சமூகம் வந்து உண்டாகணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து பேசக்கூடியவர். அவர் வந்து இவங்க இந்த திலீபன் வந்து சொன்னார் பாருங்க, இந்த முன்விரோதம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அவருக்கும் அந்த நிலத்தகராறுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்போ சம்மந்தப்படுத்தி, ஏன்னா இப்படிலாம் சொன்னால் தானே அந்த குண்டாஸ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போட முடியும். இவர் வந்து கத்தியில் முன் வரது இதெல்லாம் இதெல்லாம் பொய்யா சோடிக்கப்பட்டது.
அப்போ இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க இந்த விசிகா அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து செயல்படுது. விசிகா கட்சி வந்து முதல்ல அவருக்கு திங்கட்கிழமை ஜாமீன் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன் வெள்ளி வியாழக்கிழமை ஜாமீன் கிடைக்க வேண்டியது, அது தடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை கிடைக்க வேண்டியது அதுவும் தடுத்தாங்க. சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை கிடைக்க வேண்டியதை தடுத்து இப்போ குண்டாசில் போட்டு இவ்வளோ அட்டுழியம் பண்ணிருக்காங்க. ஒரே ஒருத்தரை முடக்க, ஒரே ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தரை வந்து முடக்க, இது தொடர்ந்து வந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அண்ணன் சாட்டை துரைமுருகனா இதே மாதிரி தான் ஒன்றுமே பண்ணலை, பேசிட்டார் அப்படின்னு உடனே ஒரு வருஷம் சிறை குண்டாசு. அதே மாதிரி தான் வந்து பல பேர் மேலே வந்து போட்டாங்க. அப்போது இது வந்து நான் ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, சொன்னால் நம்ம மேலேயும் கேஸ் போட்டுருவாங்க. இவங்களுக்கு அவ்வளோதான். இவங்களை பொறுத்தவரை விசிகாவை நம்ம எதிர்த்தே பேசக்கூடாது, விசி கட்சி வந்து உத்த முத்தமான கட்சி அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் திருமாவளவன் சொல்லலாம், நீ என்னத்தை பிடுங்க போகிற தனியாக நின்று அப்படின்னு பேசலாம். அவர் வந்து நீ என்ன ஒரு கவுன்சிலர் கூட இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசலாம். அவர் என்ன வேணால் பேசலாம். நான் சீமானா எப்படி எப்படி வேணால் எவ வேணால் விமர்சிக்கலாம். ஆனால் திருமாவை நம்ம வந்து விமர்சிக்கக்கூடாது. நான் சீமானை குறித்து தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து என்னென்னமோ பேசுகிறாங்க. இந்த முத்தார் அப்படிங்கிற மானங்கட்டவன், அந்த முத்தார் அப்படிங்கிற மானங்கட்டவனுக்கு திருமாவளவன் அடைக்கலம் கொடுக்குறாரு. அவன் கூப்பிட்ற மேடையில் இவர் போய் பேசுகிறாரு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து திருமாவளவன் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அபாசமாக பேசக்கூடிய அந்த முத்தார் அவனை கைது பண்ண இந்த காவல்துறை பண்ண மாட்டாங்க, நம்ம எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட. ஆனால் ஒரு ஒரு நல்ல மனுஷன், எந்த தப்பும் செய்யாத ஒரு ஒரு நேர்மையானவர், இதுவரையும் அவர் யாருக்குமே கெடுதல் செஞ்சதே இல்லை அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ அவரை வந்து கைது பண்ணி அவர் மேலே பொய் வழக்கு போகிறதெல்லாம் வந்து அராஜகத்தோட உச்சம், கொடுமையான உச்சம். இதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். நம்ம இதை சமூக வலைதளங்களை பேசி இதை பேசு பொருளாக வச்சிருக்க போ வச்சிருக்க வச்சிருக்க தான் அது வந்து ஒரு ஒரு எதிர்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்காக போராடுறவனை கைது பண்ணால் மக்கள் நாலு பேர் கேள்வி வைப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியே கொண்டு வரணும், வெளியே கொண்டு வரணும் மெயினாக. இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. அது பற்றி இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.